முக்கிய செய்தி, தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி வணக்கம், இது பற்றிய முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடைபெற்று முடிந்து பொதுத் தேர்வு விடுமுறைகளும் விடப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து ஜூன் ஒன்றாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து பள்ளிகள் திறப்பு ஜூன் மாதம் திறக்கப்பட இருந்த நிலையில் தற்பொழுது வெயிலின் தாக்கத்தின் காரணமாக புதுச்சேரியில் ஜூன் பனிரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த பள்ளிகள் திறப்பு தேதியானது ஜூன் ஆறாம் தேதி தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஜூன் பத்தாம் தேதிக்கு பள்ளிகள் திறக்கும் தேதியானது மாற்றியமைக்கப்பட்டிருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் வெளியிட்டு அறிவிப்பாளர் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை பொதுத் தேர்வு முடிவுகள் வந்த பின்னர், அதாவது மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பன்னிரெண்டாம் வகுப்புக்கும் பதினொன்றாம் வகுப்புக்கு மார்ச் நான்காம் முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும், தொடர்ந்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரையும் என தொடர்ந்து பொதுத் தேர்வுகள் நடைபெற்று விடுமுறைகளும் விடப்பட்டிருந்தன. இந்த ஆண்டை பொறுத்தவரை கடந்த ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகி வந்தது. பல்வேறு மாவட்டங்களிலும் தமிழகத்தை பொறுத்தவரை நூறு டிகிரிக்கும் மேற்பட்ட அளவில் வெப்பநிலை பதிவாகி இருந்தது. கடந்த சமீபமாக இரண்டு மூன்று நாட்களுக்கு கூட நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பநிலை பதிவாகி வரக்கூடிய நிலையில் பல இடங்களில் வெப்பநிலைக்கான அளவு அதிகரித்து வருவதால் ஒரு உடல்நிலை பாதிப்பும் ஏற்பட்டு வருவதை பதிவாகி வருகிறது. இதன் காரணமாக புதுச்சேரி அரசு ஏற்கனவே ஜூன் பனிரெண்டாம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பை மாற்றி அமைத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழகத்தின் பள்ளிகளுமே ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பு என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்தி வைத்து இந்த பள்ளிகள் திறப்பு தேதியை மாற்றி அமைத்திருக்கிறது.
தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ரேவதி. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை வெப்பம் காரணமாக பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்திய நிலையில் பள்ளிகள் பத்தாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.